Therizhandur அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله عز وجل: أعوذ بالله من الشيطان الرجيم، إنا نحن نزلنا الذكر وإنا له لحافظون. صدق الله العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: أشراف أمتي حملة القرآن وأصحاب الليل. صدق رسول الله صلى الله عليه وسلم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பெயரால் துவங்குகிறேன். அருமை நாயகம் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் நற்பாக்கியங்கள் நிறைந்த அவர்களுடைய உம்மத்தின் மீதும், குறிப்பாக இந்த மஜ்லிஸிலே வீற்றிருக்கிற நம் அனைவர் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லருள் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். மரியாதைக்குரிய விழாவினுடைய தலைவர் முதல் இங்கு மேடையில் வீற்றிருக்கக்கூடிய சங்கைக்குரிய உலமா பெருமக்கள், அசாதிச கராம்கள், சமுதாய பிரமுகர்கள், இந்த மதரசாவினுடைய நிர்வாக பெருமக்கள், பட்டம் பெற்ற ஹாஃபிஸுகள், அவர்களுக்காக வாழ்த்தி துவா செய்ய வந்திருக்கிற பெரியோர்கள், சகோதரர்கள், உங்கள் அனைவருக்கும் என் ஆரம்பமான அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இவர் இப்போ தொடங்குறாரு, எப்போ பயானம் முடிப்பார் அப்படின்னு ஒரு கேள்வி எல்லாத்துட்டையும் இருக்குது. இன்ஷா அல்லாஹ் முடிச்சிட்டா நல்லா இருக்குமே அப்படின்னு நீங்கள் நினைக்கிறதுக்குள்ளே நான் முடிச்சிடுவேன் இன்ஷா அல்லாஹ். தொழுக நேரம் முடிவாயிருக்கு, சாப்பாட்டு நேரம் முடிவாயிருக்கு, நான் எப்போ முடிக்கணுங்கிறதும் முடிவாயிருச்சு. அதை உங்கள்கிட்ட இப்போ சொல்ல முடியாது, சொன்னால் கடிகாரத்தையே பார்த்துட்ருப்பீங்க. அதனால் இன்ஷா அல்லாஹ் கொஞ்ச நேரத்தில் நம்ம முடிச்சிடலாம். அல்லாஹுவின் பேரருளால் இங்கே பல்லாண்டுகளாக ஹிஃப்து செய்தவர்களுக்கு ஹாஃபிஸ் சனது வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த ஹாஃபிதுகளில் நிறைய பேர் ஏற்கனவே இமாமத்திலே இருக்கிறார்கள், மக்தபுகளிலே இருக்கிறார்கள், தரிசிலே இருக்கிறார்கள். அவர்களெல்லாம் இப்போது ஹாஃபிது பட்டம் பெற்றிருக்கிறார்கள். அன்பிற்குரியவர்களே, இங்கு எல்லாரும் ஒரு ஆயத்தை தொடர்ந்து ஓதி கொண்டிருக்கிறார்கள். இன்னா நஹ்னு நஸ்ஸல்னா திக்ர் வ இன்னா லஹு லஹாஃபிதுன். ஹாஃபித் என்பதை நாம் இவர்களுக்கெல்லாம் ஹாஃபித் என்று சொல்லுகிறோம். ஆச்சரியம் என்னன்னா, அல்லாஹ் தன்னை ஹாஃபித் என்று சொல்லுகிறான். வ இன்னா லஹு லஹாஃபிதுன், நாம் பாதுகாப்போம் ஹாஃபித் என்கிறான். தௌராத் அல்லாஹுடைய கிதாபு தான், ஆனால் பாதுகாப்பாக இல்லை. இன்ஜீல் அல்லாஹுடைய கிதாபு தான், பாதுகாப்பாக இல்லை. ஜபூரும் பாதுகாப்பாக இல்லை. காரணம் என்ன தெரியுமா? அந்த ஜபூர், இன்ஜீல், தௌராத் இதிலெல்லாம் வயின்னா லஹு லஹாஃபிதூன் என்கிற வார்த்தை இல்லை. நான் பாதுகாப்பேன் என்று அல்லாஹ் சொல்லவில்லை. குர்ஆனுக்கு மட்டும்தான் சொன்னான். எனவே அல்லாஹ் பாதுகாக்கிறான். பாதுகாக்கிற வழிகள் நிறைய வழிகள், பாதுகாக்கிற வழிகள் நிறைய. ஜிப்ரீலிடம் அனுப்பி வைக்கிறான். அபாரமான மனன சக்தியை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திற்கு கொடுக்கிறான். சனுக்ரிஉக ஃபலா தன்சா, நீங்க மறக்க மாட்டீங்க. லா துஹர்ரிக் பிஹி லிசானக், சும்மா அப்படியே வாயை அசைச்சு பார்க்க வேண்டாம். நாம் இதை பாதுகாப்பது, ஒன்று திரட்டுவது, அதை பாதுகாப்பது எல்லாம் நம்முடைய பணி. இன்னாலைனா ஜமஅஹு வ குர்ஆனா. ரசூலுக்கு அபாரமான ஆற்றல், மனன சக்தியை கொடுத்தான். ஏன்? அவர்கள் வந்து சொல்லுவதை மனப்பாடம் செய்து கொள்ளுகிற சஹாபாக்களுக்கு மனன சக்தியை கொடுத்தான். குவத்துல் ஹிஃபத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு இருந்தது. குவத்துல் ஹிஃபத் சஹாபாக்களுக்கு இருந்தது. சஹாபாக்களின் மனன சக்தி அபாரமானது. சீரா அல் ஹலபியா கிதாபுகளில் எழுதுகிறார்கள், அல்லாம இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சூரத்துல் அன்ஆமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு தடவை மர்ரத்தன் வாஹிதத்தன், ஒரே ஒரு தடவை ஓதுன உடனே திரும்ப ஓதிருக்காங்க. அன்ஆம் எவ்வளவுங்க? 1.25 ஜுசு. அல்ஹம்துலில்லாஹி அல்லதி ஹலக ஸமாவாதி வல் அர்த வஜஅல ஸுலுமாத்தி வன் நூர் ثم الذين كفروا بربهم يعدلون से शुरू होकर இன்ன ரப்பக லசரீஉல் இகாபி வ இன்னஹு லகஃபூருர் ரஹீம். 1.25 ஜுசு ஒரு தராவீஹில நாம ஓதுறோமே, 1.25 ஜுசு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ஒரே தடவை ஓதினார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரே தடவை ஓதினார்கள். ஓதி முடித்தவுடன் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு எந்திரிச்சாங்க. யா ரசூலல்லாஹ், நான் ஓதுறேன், ஓது. 1.25 ஜுசுவையும் ஓதினார்கள். கேட்டது ஒரு தடவை.
குர்ஆனை பாதுகாத்தது எப்படி? ரசூலுக்கு மனன சக்தி, சஹாபாக்களுக்கு மனன சக்தி, அதற்கு பின்னாலே வந்தவர்களுக்கெல்லாம் மனன சக்தி. அந்த மனன சக்தியில் கொஞ்சம் தான் இப்போது நாமெல்லாம் ஹாஃபிதுகளாக இருக்கிறோம். இது நம்முடைய முயற்சி அல்ல. இஸ்தஃபைனா மின் இபாதினா, அல்லாஹ் தேர்ந்தெடுக்கிறான், இவர்கள் ஹாஃபிதாக வேண்டும். சில பேர் நினைக்கலாம், நம்ம 3 வருஷம் போனோம்னா ஹாஃபிஸ் ஆயிடலாம், 3 வருஷம் போனா பிகாம் ஆயிடலாம், 3 வருஷம் போனா பிஏ ஆயிடலாம், எந்த டிகிரி வேணாலும் ஆயிடலாம், 3 வருஷம் முடிஞ்சா ஹாஃபிஸ் ஆயிடலாம்னு சொல்ல முடியாது. அல்லாஹ் நாட வேண்டும். ஹாஃபிதுகள் என்பது அல்லாஹுவின் நாட்டம். யாருடைய கல்வியில் குர்ஆனை குடி வைக்க வேண்டும் என்பது அல்லாஹுவுக்கு தெரியும். இவங்கெல்லாம் இப்போ ஹிப்ஸ் மதரசா நடக்குது. நான் இங்க வந்திருக்கிற பொதுமக்களுக்காக, அவாமுன்னாசுக்காக சொல்றேன். மதரசாவில் ஹிப்ஸ் ஓதுறவங்க என்ன பண்றாங்க தெரியுமா? ஃபஜ்ருக்கு முன்னாடி தஹஜ்ஜுல குர்ஆன், ஃபஜ்ருக்கு பின்னாடி குர்ஆன், ஒரு 7:30 8 மணி வரையும் குர்ஆன், 1 hour break, 9 மணிக்கு குர்ஆன், திரும்ப 12 மணி வரையும் குர்ஆன், சின்ன பிரேக். தாமுக்கு பின்னாடி லொஹூர் டு அசர் குர்ஆன், அசர்ல ஒரு சின்ன பிரேக், மக்ரிப் டு இஷா குர்ஆன், இஷாவுக்கு பிறகு குர்ஆன். நாள் பூரா குர்ஆனோடு முஜாஹதா, குர்ஆனோடு போராடி போராடி போராடி, அதுலயும் ஆடி ஆடி அப்படியே ஓதி 3 வருஷம் கழிச்சு 4 வருஷம் கழிச்சு பட்டம் வாங்குறது இவர்கள் சொந்த முயற்சி அல்ல. அல்லாஹ் சொல்லுவது போல இஸ்தஃபைனா மின் இபாதினா, நம் அடியார்களில் நாம் தேர்ந்த, அல்லாஹு யஸ்தஃபி மினல் மலாயிகத்தி ருசுலன் வ மினன் நாஸ். அல்லாஹ் மலக்குகள்ல இருந்தும் சரி மனிதர்கள் இருந்தும் சரி ரப்பு தேர்ந்தெடுக்கிறான். அபாரமான மனன சக்தி உள்ளவர்கள் குர்ஆனை கடைசி வரை கொண்டு போக வேண்டும். ரப்பு ஏற்பாடு செய்தான். சஹாபாக்களுக்கு மனன சக்தி கொடுத்தான், சில பேருக்கு எழுதும் வசதி கொடுத்தான். மட்டையில் எழுதினார்கள், எலும்பில எழுதினார்கள். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு ஜம்உல் குர்ஆன், குர்ஆனை ஒன்று திரட்டுற நேரத்தில் ஆயத்துக்களை எல்லாம் கொண்டு வாங்கன்னு சொன்னப்போ சில சஹாபாக்கள் வீடுகள்ல ஒட்டகத்தினுடைய எலும்பு இருக்கா இல்லையா? ஒட்டகத்தோட தொடை எலும்பு, கால் எலும்பு ரொம்ப பெருசா இருக்கும், இங்கிருந்து அது வரை இருக்கும் ஒரு எலும்பு. அஃபலா யன்துரூன இலல் இபிலி கைஃப குலிகத்துல இருந்து ஒருத்தர் ஒரு எலும்புல எடுத்துட்டு வந்திருக்காரு. அந்த எலும்பை 2 பேர் தூக்கிட்டு வந்தாங்களாம், சந்தாக்கு தூக்கிட்டு வர்ற மாதிரி. என்னன்னா சூரத்துல் காஷியாவுடைய சில ஆயத்துகள் இதுல இருக்குன்னு தூக்கிட்டு வந்திருக்கிறாங்க. எழுதும் ஆற்றலை கொடுத்து பாதுகாத்தான், மனன சக்தியை கொடுத்து பாதுகாத்தான்.
அன்பிற்குரியவர்களே, குர்ஆனுக்கு குர்ஆனில் நிறைய பேர் வருது இல்லையா? குர்ஆன், ஃபுர்கான், நூர், திகர், கிதாப், இப்படி பேர்லாம் வருது இல்லையா? 55 பேர் குர்ஆன்ல இருக்குது. குர்ஆனுக்குள்ள பேர்கள், குர்ஆனுக்கு குர்ஆனிலே உள்ள சிறப்பு பெயர்கள் 55. அல்லாமா சுயூத்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி எழுதுறாங்க, 55 பேர்ல அஃதல் ரெண்டு தான், ரெண்டே ரெண்டு பேர். என்ன தெரியுமா? ஒன்னு குர்ஆன் என்கிற பெயர், இன்னொன்னு கிதாப் என்கிற பெயர். ரெண்டே ரெண்டு பேர் தான் 55 பேர்ல சிறப்பான பேர். காரணம் எழுதுறாங்க, ஏன் இந்த ரெண்டு பேர் மட்டும் சிறப்பான பேர்? குர்ஆன் ஒன்னு, கிதாப் ஒண்ணுன்னு சொல்றீங்க. கிதாப் எழுதி எடுக்கப்பட்டது, குர்ஆன் ஓதி பார்க்கப்பட்டது. குர்ஆன் கியாமத்து வரை பாதுகாப்பாக இருப்பதற்கு இந்த ரெண்டு தான் வழிகள். ஒன்னு எழுத்து ரீதியாக பாதுகாப்பு, இன்னொன்னு ஓதுகிற ரீதியாக பாதுகாப்பு. ஓதி பாதுகாக்கிறார்கள் ஹாஃபிதுகள், எழுதி பாதுகாக்கிறார்கள் உலமாக்கள். உலமாக்களின் மூலம் குர்ஆனின் கருத்துக்கள் பாதுகாக்கப்படுகிறது, ஹாஃபிதுகளின் மூலம் குர்ஆனின் எழுத்துக்கள் பாதுகாக்கப்படுகிறது. எனவே 55 பெயர்கள்ல இந்த ரெண்டு பெயர் தான் சிறப்பான பெயர். ஒன்னு குர்ஆன், இன்னொன்னு கிதாப். அபாரமான மனன சக்தியை நம்மளை தாண்டி மனன சக்தியை நமக்கு கொடுத்துருக்கான் குர்ஆன்ல. இந்த குர்ஆனை மனப்பாடம் பண்ணவங்களே வேற ஏதாவது புக் எடுத்து மனப்பாடம் பண்ணாங்கன்னா முடிய மாட்டேங்குது அவங்களுக்கு. ரப்பு குர்ஆனுக்கு கொடுத்த சக்தி அது. இன்னைக்கு இருக்கிற மனப்பாடம் எல்லாம் அல்லாஹ் அக்பர். சில பேர்த்துக்கு அவங்க செல்போன் நம்பரே தெரியாது. உங்க நம்பர் என்னங்க அப்படின்னா இந்த அப்படின்ட்டு மொபைலே கையில் கொடுத்துருவார். இல்லை நம்பர் சொல்லுங்க, கொஞ்சம் இருங்க பார்த்து சொல்கிறேன். நிறைய பேர்த்துக்கு மனைவி நம்பர் கேட்பாருங்க, அஹ்லியா மொத்தர்மா ஃபோன் நம்பர் சொல்லுங்க, தெரியாது, மனப்பாடத்திலேயே இல்லை. குவத்த ஹிஃப்து என்பது அதுவும் இன்னைக்கு இந்த மீடியா, எலக்ட்ரானிக் மீடியா வந்ததுக்கு அப்புறம், கையில மொபைல் வந்து போனதுக்கு அப்புறம் அல்லாஹ் அக்பர், மனப்பாட சக்தியே போயிடுச்சு. எதா இருந்தாலும் அதுல பதிவு பண்றோம், எதா இருந்தாலும் போட்டோ எடுத்துக்கிறோம். அதை படிச்சு பார்த்து வைக்கிற மாதிரி திட்டமே இல்லை. வீட்டில் மனைவி சொல்லி விடுவாங்கல்ல, வழக்கம் போல ஒரு 2-3 ஜாமானமாக இருந்தால் ஓகே, கத்திரிக்காய் 1/2 கிலோ, தக்காளி 1/2 கிலோ, புதினா சொல்லி விட்டா வாங்கிட்டு வந்துடுவார். ஒரு 5 ஜாமானம் சொல்லிட்டோன்னு வைங்களேன், கொஞ்சம் ஏறி சொல்லு அப்படின்னு அது சொல்கிறத பூரா ரெக்கார்டு பண்ணுறான். இஞ்சி பூண்டு மிளகா கொத்தமல்லி எல்லாத்தையும். இல்லைன்னா ஒரு சீட்டு எழுதிட்டு போகலைன்னா அங்கே கடையில் போய் முழிக்க வேண்டியதுதான். நம்ம மனன சக்தி அந்த அளவுக்கு ஆயிடுச்சு, யாருக்கும் எதுவும் நினப்புல இல்லை. சில பேர்லாம் எனக்கு முன்னாடி பேசினவங்கெல்லாம் சொன்னாங்கல்ல, பெரிய பெரிய ஆளுங்க காலம் பூரா வெறும் குழுவல்லாலேயே தொழுதுட்டு இருக்காங்க.
40 வருஷம் தொழுகையாளி, குல்ஹுவல்லா மட்டும்தான் ஓதுறார், சூரத்துல் இக்லாஸ் அவ்வளோதான். என்ன ஆஜியார் ஹஜ்ஜுக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டீங்க, அங்கேயும் குல்ஹுவல்லா தான், வேற எந்த சூறாவும் மனப்பாடத்தில் இல்லை. எத்தனை எத்தனை சில பேர்த்துக்கெல்லாம் அதை தாண்டி ஏதாவது மனப்பாடம் பண்றதுன்னா பெரிய கஷ்டம். ஆபீஸுகள் முத்தஷாபிஹாத்துகளை எல்லாம் மனப்பாடம் பண்ணியிருக்காங்க. முத்தஷாபிஹாத்துகள்லாம் என்ன தெரியுமா? மாறி மாறி குழப்பற மாதிரி ஒரே மாதிரி வேற வேற இடங்கள்ல வர்ற வசனம் ஒரே மாதிரி இருக்கும். அதையெல்லாம் தன்னுடைய கட்டுப்பாட்டில் காபூல வச்சுட்டு அவர் மனப்பாடத்தில் இருக்கணும், இல்லைன்னா ஒரு வழுக்கிட்டு போயிடும். வயகூலூன மத்தா ஹாதல் வஅது இன் குன்தும் சாதிகீன் அப்படின்னு சூரா யாசீன்ல ஓதிட்டு இருப்பார். டப்புன்னு அங்கிருந்து சூரத்துல் முல்குல போய் குல் இன்னமல் இல்மு இன்தல்லாஹ் வ இன்னமா அன நதீர், வண்டி பைபாஸ்ல போயிருச்சு. ஆரம்பிச்சது சூரா யாசீன்ல, ஓதி முடிச்சது எங்க? வயகூலூன மத்தா ஹாதல் வஅது இன் குன்தும் சாதிகீன், அது 30-40 இடத்துல வரும். 145 முத்தஷாபுகள் இருப்பதாக அல் இத்கான் ஃபி உலூமில் குர்ஆன் இமாம் சுயூத்தி ரஹ்மத்துல்லாஹ் எழுதுகிறார்கள். ஹாஃபிஸாக்களுக்கு ரொம்ப வழுக்கிட்டு போற இடம் 145 இடம் இருக்கான். நம்மெல்லாம் ஒரு குலியா ஐயுவல் காஃபிருன்ல எவ்வளவு வழுக்கிறோம் தெரியுமா? நான் பப்ளிக்கை சொல்றேன். சில பேர் அதை ஓதுனாங்கன்னா 20 நிமிஷம் முடியாது அந்த சூறா, ஏன்னா அதுக்குள்ளேயே சுத்திட்டு இருப்பார். எனக்கோ ஒரு நாள் பேஷ்மாம் தொழுக வரல போல தெரியுது, முத்துவள்ளியை நிறுத்திட்டாங்க. தொழுக வையான், மகரிப் தொழுக வைக்கிறதுக்கு நின்றார் அவர். வேற சூறா ஓத வேண்டியது தானே, குலியாயுவல் காஃபிருன்னு ஓதுனார். ஓதிக்கிட்டே இருக்கிறார். அபுது மா தாபு தாபு அபுது மா தாபுதுன தாபுதுன அபுது. 15 நிமிஷம் ஆகி தொழுக முடிய மாட்டேங்குது, தொழுக முடியல. பேக்கில் ஒரு ஆள் அப்பதான் தொழுக வர்றார். அவர் முன்னாள் நிர்வாகி, முன்னாள் பட்டேல் சார். அவர் முத்தவல்லி வந்தவர் பார்த்தாரு, இந்த ஆளு குலியாயுல் காஃபிருன்னு ஆரம்பிச்சு ரொம்ப நேரம் ஆச்சு, மகரிப்ல ஆரம்பிச்ச தொழுகை விட்டா இஷாவாயிரும், ஏதாவது பண்ணணும்ட்டு என்ன பண்ணார் தெரியுமா? லக்கும் தீனுக்கும் வலியதின்னு சொல்லியா அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் அக்பர்னு தக்பீர் கட்டு போயிட்டார். இந்த குலியாயுகல் காஃபிருனை யாரையாவது ஓத விட்டீங்கன்னு வைங்களேன், பெரிய கஷ்டமா போயிடும். அப்போ எல்லா முத்தஷாபிகாத்துகளையும் மனப்பாடம் செய்யணும் இல்லையா? அத்தனையும் மனப்பாடம் செய்யணும் இல்லையா?
ஹாஃபிதுகளுக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கிற மனன சக்தி என்பது அவர்களுடைய முயற்சியும் அல்ல, அவங்க பெற்றோர்கள் வழியாக ஜீன்ல வருதுங்கிறாங்களே அப்படி வந்ததும் அல்ல. குர்ஆனை மனப்பாடம் செய்பவர்களுக்கு ரப்பு கொடுத்தது. ஏன்னா உங்களுக்கு தெரியும், குர்ஆன் என்பது இந்த உலகத்திற்கு வந்தது பை ஹார்ட் வந்தது, மனப்பாடம் செஞ்சல்ல. உங்களுக்கு தெரியும், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 3 தடவை என்ன சொன்னாங்க? மா அன பிகாரி, மா அன பிகாரி, நான் ஓதுறவன் இல்லை, நான் ஓதுனவன் இல்லை. அப்ப எப்படி ஓதுனாங்க? கூப்பிட்டு விட்டு இறுக்கமா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கட்டி புடிச்சு விடுறாங்க, கட்டி புடிச்சு விட்டுறாங்க. அதுல ரெண்டும் அப்படியே இறங்கிருச்சு, ஹார்ட் டு ஹார்ட். அங்கிருந்து வந்த மனன சக்தி சொந்தமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மனன சக்தி இருக்குதுன்னோ எனக்கு ஓதும் ஆற்றல் இருக்கிறதுன்னோ சொல்லல. அவர்கள் 3 தடவையும் சொல்லுகிறார்கள், மா அன பிகாரியின், நான் ஓதுறவன் அல்ல. அப்ப எப்படி ஓதினார்கள்? ஜிப்ரீல் கொடுத்த குவ்வத்தை ரூஹானி அது, அது குவ்வத்தை ஹிஃப்து, அது குவ்வத்தை ரப்பானி, அது அந்த குவத்து உள்ளே வந்தது. அந்த குவத்து தான் இன்னைக்கு வரைக்கும் உலகம் முழுக்க இருக்கிற ஹாஃபிதுகளுக்கு அல்லாஹ் வழங்கி இருக்கிற மனன சக்தி. இது ஹார்ட் பை ஹார்ட் வந்தது. எனவே ஒரு ஹாஃபில் அவர் முயற்சியில் மட்டும் ஹாஃபில் ஆகவில்லை, அவர்களுடைய ஜீன்ல அந்த மனன சக்தி இல்லை. இது வாழையடி வாழையாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமிடமிருந்து, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமிடமிருந்து, சஹாபாக்களிடமிருந்து இப்படி வழி வழியாக வருகிறது. அதைத்தான் இன்றைக்கு ஹாஃபிதுகள் மனப்பாடம். அசல்ல ஹாஃபிதுகளுக்குள்ள பட்டமுடிப்பு விழா என்பது குர்ஆனுக்காக எடுக்கப்படுகிற விழா, குர்ஆனுக்கு சங்கை செய்கிற விழா, குர்ஆனை மேன்மைப்படுத்துகிற விழா. இந்த உம்மத்தில் அல்லாஹ் வழங்கிய மிகப்பெரிய கிருபை, கோடிக்கணக்கான பேர் ஹாஃபிதுகள். தௌராத்தை மனப்பாடம் செஞ்சவங்க 4 பேர் தானமா பூரா துனியால. மூசா அலிஹிஸ்ஸலாம், ஹாரூன் அலிஹிஸ்ஸலாம், யூஷு அலிஹிஸ்ஸலாம், உசைர் அலிஹிஸ்ஸலாம், அவ்வளவுதான். இந்த 4 பேரை தவிர வேற யாருக்கும் அட்டை டு அட்டை தௌராத், அதாவது அந்த தௌராத்தினுடைய முழு பலகைகளும் முழுசா மனப்பாடம் யாருக்குமே இல்லை. முழுசா மனப்பாடம் இஞ்சிலும் இல்லை. முதல்ல இஞ்சியிலே இல்லை, அப்புறம் எங்க இஞ்சியிலோட மனப்பாடம் இல்லை, ஜபூர் இல்லை. இந்த உலகத்தில் வேதங்களின் ஹாஃபிதுகளாக அல்லாஹ் வைத்திருப்பது இவர்களை மாத்திரம்தான். ஹாஃபிதுல் குர்ஆன்கள் கோடிக்கணக்கான பேர் எப்படி வைத்து விட்டான்? எங்காவது ஒருவர் ஏதாவது ஒரு சபையில் ஒரே ஒரு ஆயத்தில் சின்னதா அப்படி ஒரு வாவை விட்டுட்டார், ஒரு ஃபா விட்டுட்டார், ஒரு சும்மா விட்டுட்டார், ஏதாவது ஒன்ன விட்டுட்டார், உடனடியாக 1000 பேருக்கு அது தெரியும்.
இந்த உம்மத்தின் வயசானவர் தப்பு செஞ்சா இந்த உம்மத்துல சின்ன இந்த பச்சா 8 வயசு 10 வயசு பையன் சொல்லுவார், நீங்க ஓதுறது தப்பு. அல்லாஹ் செய்திருக்கிற பிரம்மாண்டமான ஏற்பாடு அது. திருக்குர்ஆனை மனப்பாடம் செய்த கோடிக்கணக்கான ஹாஃபிதுகள். இதை அதனால தான் சொல்றோம், குர்ஆனை பாதுகாக்கப்பட்டிருக்கிறதுனா திருத்தவெல்லாம் முடியாது. இந்த இவனுங்கெல்லாம் இப்போ எனக்கு முன்னாடி அவங்க சபீர் சாப் தாவத் பரக்காத்துக்கும் அவங்க பேசினாங்கல்ல காதியானிகளை பற்றி, அவன் நிறைய குர்ஆனெல்லாம் போட்டிருக்கான். இதில் வேடிக்கை என்னன்னா, அவன் அதுக்கு ட்ரூ குர்ஆன்னு பேர் வச்சிருக்கான். நம்ம நாமெல்லாம் பொய்யான குர்ஆன் மாதிரி, அவன் உண்மையான. நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா நிறைய இருக்காது அதில். சூரத் தௌபாவுடைய ஆഖிரி வசனங்கள்ல கத் ஜாஅக்கும் ரசூலும் மின் அன்ஃபுசிக்கும் இல்லை அந்த குர்ஆன்ல. சூரத்துல் கௌசர் இல்லை அந்த குர்ஆன்ல. வல்லதீன மஅஹு அஷித்தாஉ அலல் குஃபாரி அந்த ஆயத்து இல்லை அந்த குர்ஆன்ல. நிறைய ஆயத்து இல்லை, ஆனா குர்ஆனை ரெடி பண்ணியிருக்கான். ஆனா ரெடி பண்ணி வெளியே வந்து அடுத்த நாளே உன்னுடைய குர்ஆன் குர்ஆன் அல்லன்னு கண்டுபிடிச்சிருவோம். உலகம் பூரா அப்படித்தான். இங்க இருக்கிற ஆபீஸுகளை உட்கார வச்சா பூரா குர்ஆன் மாற்றம் என்ன என்று சொல்லி விடுவார்கள். கலீஃபா மாமூன் ரஷீத்னு ஒருத்தர் இருந்தார். ஹாரூன் ரஷீத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க மகன் அப்பாசிய கலீஃபா, நல்ல கலீஃபா, நேர்வழி பெற்ற கலீஃபா. ஒரு சபையில பார்க்கிறார், முன்னாடி உட்காந்து எழுதிட்டு இருக்கிறாங்க நிறைய பேர். அதுல ஒருத்தர் அப்படி பிரிண்ட் அடிச்ச மாதிரி எழுதுறார், அழகா எழுதுறாரு, அரபி கண்ணில் ஒத்திக்கிற மாதிரி இருக்கு. அவரை கூப்பிட்டு இவ்வளோ அழகா எழுதுறானே இந்த ஆளு யாருன்னு கேட்டார். அவன் பார்த்தா ஒரு யகூதி, அவ்வளோ அழகா எழுதுறார். யகூதியா இருந்தா பரவாயில்ல, எனக்கு இனிமேல் காத்திப் பர்சனல் அசிஸ்டண்டா நான் வச்சுக்கிறேன், எனக்கு இவர் தான் பிஏ வச்சுக்கிறேன், அரண்மனை வாழ்க்கை, பயங்கரமான சம்பளம் எல்லாம் கிடைக்கும், சேர்ந்து கொண்டார். அவன் வரலன்ட்டான். யாராவது இப்படி ஒரு சான்ஸ் மிஸ் பண்ணுவாங்களா? ஜனாதிபதியே கூப்பிடுறார், ஜனாதிபதிக்கு பிஏ, கோடிக்கணக்கான வருமானம், அரண்மனை வாழ்க்கை, வேணான்ட்டான். ஏன்னாங்க நான் சொன்னா இப்போ கூப்பிடுவீங்க, அப்புறம் போய் உட்கார வச்சுட்டு முஸ்லீம் ஆகும்பீங்க, இஸ்லாத்தில் சேரும்பீங்க, நான் சம்பளத்துக்காக அதெல்லாம் பண்ண முடியாது, நான் யகூதியாக தான் இருப்பேன்டான். சரி போய் தொலைன்னு விட்டாச்சு, வேணான்னு விட்டாச்சு. கொஞ்ச காலம் கழித்து கலீஃபா மாமூன் ஹஜ்ஜுக்கு போகிறார். ஹஜ்ஜுக்கு போறப்போ ஹஜ்ஜில் வச்சு பார்க்கறாங்க, தவாஃப்ல அவன் இருக்கான் அந்த ஆளு. ஏய் இவன் அந்த நல்ல எழுதுற காத்திப மாதிரி இருக்கே, கூப்பிட வந்தால் அந்த ஆள் எப்படி மக்காவுக்குள்ளே வந்தார், எப்படி காபாவுக்குள்ளே வந்தார், எப்படி தவாஃபில் வந்தார்? மக்காவும் காபாவும் தவாஃபும் யாருக்கு மட்டும்தான் சொந்தம்? முஸ்லீம்களுக்கு மட்டும்தான் சொந்தம். இருக்கிற கவர்மெண்ட்டு இனிமேல் எல்லாத்தையும் விட்டுருவானுங்க போல தான் தெரியுது. சரி, எப்படி தவாஃபில் இருக்கேன்னு அவனை கூப்பிட்டு கேட்டா அவன் அழகான ஒரு வரலாறு சொன்னான். நான் நீங்கள் கூப்பிட்டப்ப சேர மாட்டேன்னு தான் சொன்னேன், உங்களுக்கு தெரியும் நான் அழகாக எழுதுவேன். அப்போல்லாம் எழுத்து குரான் தான், பிரிண்ட் குரான் கிடையாது, பிரிண்ட் வேதமே பிரிண்டே கிடையாது, பிரிண்ட் மீடியாவே இல்லை. அப்போது நான் என்னுடைய கையில் தௌராத்தை எழுதினேன். அழகாக எழுதி கொண்டு போய் திருச்சபையில் கொடுத்தேன் தௌராத்து அறிஞர்கள்ட்ட. அவங்கெல்லாம் வாங்கி பார்த்துட்டு என்னை ரொம்ப பாராட்டினாங்க. நான் உள்ள ஒரு வேலை பண்ணேன். என்னென்னா, சில ஆயத்தை எடுத்துட்டேன், என்னோட வரி சிலதெல்லாம் உள்ளே பூத்திட்டேன், எவனும் கண்டுபிடிக்கல. அதுக்கப்புறம் நான் இஞ்சியில் அதே மாதிரி எழுதி கொண்டு போய் திருச்சபையில் தேவாலயத்தில் பாதிரியார்கள்ட்ட கொடுத்தேன். அதுலேயும் அதே வேலையை வேணுமென்ட்டே பண்ணேன், ஒரு டெஸ்ட்டுக்காக. சிலதெல்லாம் எடுத்தேன், சிலதெல்லாம் சேர்த்தேன். என்னை ரொம்ப பாராட்டினாங்க என் எழுத்துக்கும் நான் தொகுத்ததுக்கும். அப்படியே அவங்க லைப்ரரியில் தேவாலயத்தில் வச்சுக்கிட்டானுவோம். அதே மாதிரி பண்ணலான்ட்டு தான் குரானையும் பண்ணேன். காலையில் கொடுத்துட்டு வந்தேன், சாயந்தரம் கூப்பிட்டு விட்டானுவோம். காலையில் கொடுத்துட்டு வந்தேன், கையால் எழுதிய குரான். இப்படி குறுக்க போனாங்கன்னா முடிக்கணும்னு அர்த்தம். அதாவது நீங்கள் முடிச்சிருங்க அப்படின்னு சில இடத்துல கண்ணியமாக சொல்ல முடியாது. என்ன பண்ணுவாங்கன்னா left to right, right to left அப்படி போனாங்கன்னா நம்மளா புரிஞ்சுக்கணும், டைம் ஆயிடுச்சு அப்படின்னு. நான் இதை சொல்லி முடிக்கிறேன். குரானில் போய் குரான் எழுதி அதில் சில வேலையெல்லாம் செஞ்சார். என்னன்னா, ஒரு ஆயத்தை எடுத்துட்டு ஒரு ஆயத்தை பூத்திட்டு இந்த வேலையெல்லாம் சாயந்தரமே கூப்பிட்டு விட்டு மூஞ்சில வீசி, இதெல்லாம் குரானே கிடையாது, நீ இதில் உன் சேட்டையெல்லாம் காட்டியிருக்க அப்படின்னு திட்டி அனுப்பிச்சாங்க. சத்திய வேதம் இது மட்டும்தாங்கிறத தெரிஞ்சுட்டு நான் அன்னைக்கு இஸ்லாத்தில் சேர்ந்தேன். இப்போ நான் கலீஃபா அவர்களே, இப்போ நீங்கள் உங்களுக்கு பிய வேலையெல்லாம் இல்லை, காவலாளி வேலை கொடுத்தாலும் நான் வந்துடுவேன் அரண்மனைக்கு. நான் குர்ஆனை புரியாத போது நான் உங்களுடைய வேலையை மறுத்து விட்டேன். நான் அதைத்தான் சொல்லுகிறேன், குர்ஆன் காலங்களால் பாதுகாக்கப்பட்டது, ஹாஃபிதுகளால் பாதுகாக்கப்பட்டது. அப்படிப்பட்ட ஒரு பெரிய பணியை உலமாக்கள் அதன் கருத்துக்களை பாதுகாக்கிறார்கள், ஹாஃபிதுகள் அதன் எழுத்துக்களை பாதுகாக்கிறார்கள். துவா செய்வோம். எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா பட்டம் பெற்ற இந்த ஹாஃபிதுகளெல்லாம் மௌத்து வரை குர்ஆனை மறக்காதவர்களாக ஆக்குவானாக. அல்லாஹ் ஹாதிமுல் குர்ஆன்களாய் இவர்களை கடைசி வரை ஆக்குவானாக. அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா ஒரு பெருமுயற்சியில் நீண்ட காலமாக நடத்தி வரக்கூடிய இந்த மதரசாவை அல்லாஹ் கியாமத்து வரை காயும் தாயும் ஆக்கி தருவானாக. ஜஸாக்கும் அல்லாஹு ஹைரல் ஜஸா. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.